அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. கெட்டதுகள் அத்தனையும் விலகி ஓட சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும். இந்த பரிகாரம் ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். கெட்டது, அது எந்த விதமான கெட்டதாக இருந்தாலும் சரி, தீய வினை மற்றும் எதிரிகளால் துரோகிகளால் ஏதாவது தொந்தரவு, கண் திருஷ்டிகளால் ஏதாவது பிரச்சனை, இப்படி எந்த தொந்தரவு இருந்தாலுமே நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு போகாது. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா பத்து அடி சறுக்கிட்டு கீழே போவோம். அப்படி தொந்தரவு இருக்கவங்க இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை முயற்சி பண்ணுங்க. சிவன் கோவில், சிவன் கோவிலுக்கு அமாவாசை நாளில் விளக்கு வாங்கி கோவிலில் கொடுங்க. சிவன் கோவிலுக்கு விளக்கு வாங்கி, அது எந்த விளக்கு வாங்கினாலும் சரி, எந்த சைஸில் வாங்கினாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். அமாவாசை திதி இருக்கணும். அமாவாசை திதியில் சிவன் கோவிலுக்கு விளக்கு வாங்கி தந்தா நிச்சயமாக சொல்கிறேன், சிவன் அருளால் உங்களுக்கு எல்லா கெட்டதும் விலகி ஓடிரும். அற்புதமான மந்திர பரிகாரம் இது. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. எந்த சைஸில் விளக்கு வாங்கி தருவீங்க, என்ன விலையில வாங்கி தருவீங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். சிவன் கோவிலுக்கு விளக்கு வாங்கி தானம் பண்ணணும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு அமாவாசை செஞ்சீங்கன்னா கூட போதும், அவ்வளோ அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரீகம் என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், ஒரு சிலர் தீய விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மாந்திரிக கலையை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம். இருபத்தி ஒரு நாளில் மிக தெளிவான தமிழில், எளிமையான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக வகுப்பு நடக்குது. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துர்ப்பிரச்சனைகள், துராத்மாக்கள் மற்றும் ஏவல் பில்லி சூனிய செய்வனை கோளாறுகள் இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.